ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. மனம் அதன் இரகசியங்களும் அதை அடக்கியாளும் முறைகளும். உலகம் எங்கும் உள்ள எண்ணற்ற மக்கள் மனம் அதன் இரகசியங்களும் அதை அடக்கியாளும் முறைகளும் என்ற இந்த நூலை குரு மகாராஜ் அவர்களால் எழுதப்பட்ட நூல்கள் அனைத்திலும் மிகச் சிறந்ததாக கருதுகிறார்கள். ஒரு மனிதன் தன்னை பற்றி ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளாவிட்டால் வாழ்க்கையில் உண்மையானதும் நிரந்தரமானதும் முன்னேற்றத்தை எப்பொழுதும் பெற முடியாது. உண்மையான கல்வியின் அடிப்படையானதும் இன்றியமையாததுமான ஒரு தன்மை ஒருவன் தன்னை பற்றியே அறிந்து கொள்வதாகும். அதாவது தன்னுடைய ஆன்மாவின் இயல்புகளை பற்றி அறிந்து கொள்வதாகும். ஒருவன் தன்னை பற்றி மனதின் வாயிலாக ஆராய்ந்து அறிந்து கொள்வது தன்னையே அடக்கி ஆண்டு கொள்ள மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. ஒருவருடைய உணர்ச்சிகள், மனநிலைகள், எண்ணங்கள், ஆசைகள் இவற்றை வெல்வது யோக சாதனை நெறிக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். ஒருவர் தன்னடக்கத்தில் எந்த அளவுக்கு வெற்றி பெறுகின்றாரோ அந்த அளவில்தான் அவருக்கு வாழ்க்கையில் எந்த துறையிலும் வெற்றி கிட்டும். ஆன்மீக துறைக்கும் அதுவே பொருந்தும். சத்குரு தேவர் சுவாமி சிவானந்தருடைய இந்த நூலில் மன அடக்கத்தை பற்றிய மிகவும் முக்கியமான இந்த செய்திகளெல்லாம் மிகவும் விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. மனதின் இயல்பு, வெவ்வேறு விதமான மனப்பாங்குகள், நினைவின் ஆற்றல், மனப்பயிற்சி, இன்பமும் துன்பமும், மனதை அடக்கி ஆளும் முறை, மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம் ஆகிய மிக முக்கியமான கருத்துக்களை பற்றி இந்த மகா குருவின் ஒப்பற்ற அரிய நூலில் கூறப்பட்டுள்ளன. வாழ்க்கையின் எந்த துறையில் இருந்தாலும் இந்த நூலை படிக்கும் எவருக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒவ்வொருவரும் தம்மிடம் தவறாது வைத்திருந்து என்றும் படித்துக் கொண்டிருக்க வேண்டிய அரிய பொக்கிஷமாகும் இந்த நூல். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நூலை படித்து பெரும் பயனை பெறுவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். மனிதன் புலனுணர்வுகளுக்கு அடிமையாகி தன்னுடைய மனதை அடக்கி கட்டுப்படுத்த தவறியதால் ஏற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில் உலகெங்கும் உள்ள மக்கட்கூட்டம் தவித்துக் கொண்டுள்ள இந்த சமயத்தில் இந்த நூலில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகளை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி அதை வெற்றி கொண்டு அதனால் உலகியல் வாழ்க்கையிலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் முழு வெற்றியை அடைவீர்களாக. ஹரிவோம் தத்சத். சுவாமி சித்தானந்தா. முதலாவது அத்தியாயம் மனம். மனம் என்றால் என்ன? மனமும் அதன் இயக்கங்களும் பற்றிய விவரம் மக்களில் பெரும்பாலோர் அறியார். படித்தவர்கள் என கூறிக்கொள்வோரும் கூட மனதின் தத்துவ அர்த்தத்தையும் அதன் இயல்பையும் இயக்கங்களையும் பற்றி ஏதும் தெரிந்து கொள்ளாதவர்களாய் இருக்கிறார்கள்.
மனம் என்பதை பற்றி அவர்கள் ஏதோ கேட்டுத்தான் இருக்கிறார்கள். யோகிகள் என்ன, தியானமும் சுய சோதனையும் பழகுவோர்கள் என்ன, இவர்கள்தான் மனதின் இருப்பிடத்தையும் அதன் தன்மையையும் அதன் போக்குகளையும் நுட்பமான இயக்கங்களையும் பற்றி தெரிந்துள்ளார்கள். மனதை அடக்கும் பல வழிகளையும் அவர்கள் தெரிந்துள்ளார்கள். மேனாட்டு தத்துவ ஞானிகள் சற்று அறிந்துள்ளார்கள் எனலாம். மேனாட்டு மருத்துவர்கள் மனதின் ஒரு பகுதியை பற்றி மாத்திரமே அறிவார்கள். சுற்றிலும் உள்ள உறுப்புகளினின்றும் அல்லது முதுகெலும்பு தண்டின் நுனிகளிலிருந்தும் உட்செல் நரம்புகள் உணர்ச்சிகளை கொண்டு வருகின்றன. இந்த உணர்ச்சிகள் தலையின் பின்புறத்தில் உள்ள முகுளத்திற்கு மெடுல்லா ஆப்லங்கேட்டா செல்கின்றன. பெருமூளையின் மடிப்புகள் நெற்றியின் மேற்பக்கத்தில் கூடுகின்றன. முகுளத்தினின்று புறப்பட்ட உணர்ச்சிகள் இந்த நெற்றியின் மேற்பாகத்தில் உள்ள மூளைக்கு வந்து சேருகின்றன. இந்த ஸ்தானம்தான் புத்தி அல்லது மனம் தங்குமிடம் என கருதப்படுகிறது. மனமானது உணர்ச்சிகளை உணர்ந்து வெளிச்செல் நரம்புகளின் மூலமாக செயலாற்றும் விசையை மோட்டார் இம்பல்சஸ் கைகள், கால்கள் முதலிய உறுப்புகளுக்கு அனுப்பி வைக்கிறது. மேனாட்டு மருத்துவர்களுக்கு இதெல்லாம் மூளையின் அலுவலாகவே தோன்றும். மனமானது அவர்களின் கருத்து பிரகாரம் கல்லீரலிலிருந்து வெளிப்படும் பித்தநீர் போன்று மூளை நின்று வெளிப்படுகிற கழிவு என்பதேயாம். டாக்டர்கள் கூட இன்னமும் அஞ்ஞான இருளில் கிடந்து வழி தடவுகிறார்கள். இந்து மத சார தத்துவ கருத்துக்கள் நுழையும் முன் அவர்களுடைய உள்ளங்கள் நிரம்ப நீர் வார்த்து தீவிரமாக கழுவ பெற்றவர்களாய் தூய்மை பெற வேண்டும். மனம் கண்ணுக்கு தெரியக்கூடியதும் கையால் ஸ்பரிசிக்க கூடியதுமான கனப்பொருள் அல்ல. அதன் இருப்பிடத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. அதன் பரிமாணம் அளவுக்கு உட்பட்டதல்ல. தங்குவதற்கு ஒரு இருப்பிடத்தை அது தேடுவதில்லை. அதன் இயல்பை பற்றிய தெளிவான கருத்தினால் அழுத்தப்பட்டாலன்றி அதனை நீங்கள் கடிவாளம் போட்டு மடக்க முடியாது. மாட்சிமைப்பட்டதோர் எண்ணம் மனதை அடக்குகின்றது. கேவலம் இழிவான கருத்து அதை கிளறிவிடுகிறது. ஆன்மீக பயிற்சி வாய்ந்தவர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்றும் சமூகத்தில் உள்ள குப்பைகள் சக்கைகள் போன்ற கீழ்த்தர மக்களுடன் வைக்கும் சிநேகம் தள்ள வேண்டும் என்றும் ஒருவன் அவசியமாய் தெரிந்து கொள்ள வேண்டும். மகத் என்ற பதத்தை சாங்கிய தத்துவ சாஸ்திரத்தில் உபயோகிக்கிறார்கள். மகத் என்றால் சர்வ வியாபகமான மனம் என்று பொருள்படும். அவ்யக்தத்தினின்று பெறப்படும் முதலாவது கொள்கை இதுதான். தோன்றாத அவ்யக்தத்தினின்று தோன்றுகிற முதற் கொள்கை இதுவே. மகத்தினின்று அகங்காரம் வெளிப்படுகிறது. சத்துவ அகங்காரத்தினின்று வெளிப்படுகிறது மனம். ராஜச அகங்காரத்தினின்று வெளிப்படுகிறது பிராணன். தாமச அகங்காரத்தினின்று வெளிப்படுபவை தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகளினின்றி பஞ்சபூத்தங்கள் வெளிப்படுகின்றன. பஞ்சபூத்தங்களிலிருந்து ஸ்தூல பிரபஞ்சம் உற்பத்தி ஆயிற்று. மனம் என்பது நான் என்னும் கொள்கையுடைய அகங்காரத்தை தவிர வேறல்ல. இந்த நான் என்னும் கொள்கையை தவிர்ப்பதென்பது கடினமே. மனம் என்பது ஆத்ம சக்தி. இம்மனதின் மூலமாகவே பிரம்மன் நானாவிதமான பொருள்களை கொண்ட பிரபஞ்சமாக தன்னையே தோற்றுவித்துக் கொள்கிறான். மனம் மின்சக்தி மயமானது. மனம் என்பது சம்ஸ்காரங்களின் தொகுதியை தவிர வேறல்ல. அது பழக்கங்களை கொண்டதோர் மூட்டை. மனம் என்பது நானாவிதமான பொருட்களின் தொடர்பினால் எழுகின்ற ஆசைகளின் குவியலை அன்றி வேறல்ல. உலகத்து அல்லல் தொல்லைகளினின்று எழும் உணர்ச்சிகளின் தொகுதிதான் மனம். அது பல்வேறு பொருள்களின் மூலம் சேகரிக்கப்படும் கருத்துக்களின் கூட்டம். இந்த ஆசைகள், கருத்துக்கள், உணர்ச்சிகள் அடிக்கடி மாறக்கூடியவை. பழைய ஆசைகள், கருத்துக்கள், உணர்ச்சிகள் மனமாகிய கிடங்கிலிருந்து அடிக்கடி வெளியேற புதியவை அங்கே புகுந்து கொள்ளும். இங்ஙனம் அடிக்கடி மாறுவதால் அது மனோ இயக்கங்களின் ஒழுங்குபாட்டை எவ்விதத்திலும் பாதிக்கிறதில்லை. பழைய ஆசைகள், கருத்துக்கள், உணர்ச்சிகள் இவற்றில் சிறுபான்மையே வெளியேறும். எஞ்சியுள்ளவை புதிய ஆசைகள், கருத்துக்கள், உணர்ச்சிகளுடன் ஒருங்கே ஒத்துழைத்து நேர்மைப்படும். புதியன பழையவனால் பலமாக ஆகர்ஷிக்கப்பட்டும் பழமையும் புதுமையுமான ஆசைகள், கருத்துக்கள், உணர்ச்சிகள் ஒன்றாய் இயங்கி ஒழுங்கு பெறும். இவ்வொழுக்கம் இன்னவித மனோபாவம் என்கிற அடையாளத்தை மாற்றாமல் நிலைநாட்டுகிறது. மனதின் யதார்த்தமான தன்மை வாசனைகள் ஆகும். இரண்டும் ஒரே பொருள் உடையன. நான் என்னும் கொள்கை மனமாகிய மரத்திற்கு விதை. அகங்காரமாகிய இந்த விதையிலிருந்து உண்டாகிற மூளை புத்தி ஆகும். இந்த மூளையிலிருந்து சங்கல்பங்கள் என்கிற பல்வேறு கிளைகள் உற்பத்தி ஆகின்றன. நியாயவாதத்தின்படி மனமானது அணுசக்தி வாய்ந்தது. பதஞ்சலி முனிவர் ஸ்தாபித்த ராஜயோக கோட்பாட்டின்படி மனம் சர்வ வியாபகம் உள்ளது. வேதாந்த சாஸ்திரப்படி உடல் எவ்வளவு பருமனோ அவ்வளவு பருமன் வாய்ந்தது மனம் என்பதாம். தனிப்பட்ட மனம் சர்வ வியாபகமான மனதுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஏ என்பவன் பிக்கு நண்பனானால் ஏ என்பவனின் மனமானது பி என்பவனின் மனதுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஏ என்பவனுடைய நண்பர், உறவினர், உடன் பிறந்தோர் ஆகியோரின் மனங்கள் ஏ என்பவனுடைய மனதுடன் பிணைக்கப்பட்டுள்ளன. பி என்பவனுடைய மனதுடன் இங்ஙனமே பல மனங்கள் தொடர்பு கொண்டுள்ளன. ஏ என்பவனுடைய மனதோடு தொடர்பு கொண்டுள்ள மனங்கள் யாவும் பி என்பவனுடைய மனதுடன் தொடர்பு வைத்துள்ளவர்களின் மனங்களுடன் ஒன்றாய் பொருந்துகின்றன. இங்ஙனம் ஒரு மனமானது உலகம் முழுவதிலுமுள்ள எல்லாவித மனங்களுடன் தொடர்பு வைத்துள்ளது. ராஜயோக கோட்பாட்டின் பிரகாரம் இதுதான் மனதின் சர்வ வியாபகமான கொள்கை. மனதின் விதை அகங்காரமே. அகங்காரத்தின் அடிப்படையாகிறது புத்தி. ஆத்மாவானது புத்தியுடன் சேரும்போது அகங்காரம் உண்டாகிறது.
கயிற்றால் கட்டுண்ட பறவை பல பக்கங்களிலும் பறந்து பறந்து போய் ஓய்வு பெற முடியாமல் கடைசியில் எந்த முளையிலேயே தன்னை பிணைக்கிற கயிறு கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்திற்கே திரும்பி வர நேருகிறது. என் குழந்தாய், இதை போலவே தான் மனமானது எல்லா பக்கங்களிலும் சஞ்சரித்துவிட்டு சாந்தி பெற மாட்டாமல் பிராணன் ஆத்மாவிலேயே அடைக்கலமாக புகுந்து கொள்கிறது. உண்மையில் மனதை பிணைக்கிற கயிறு ஆத்மாவேதான். சாண்டோக்கிய உபனிஷத் அத்தியாயம் 6, 8, இரண்டாவது ஸ்லோகம். தன்மாத்திரை பொருளின் சத்துவ அபஞ்சிகிருத சூட்சும அம்சத்தினால் மனம் உண்டாக்க பெற்றுள்ளது. சாண்டோக்கிய உபனிஷத்திற்கு கூறியுள்ளபடி ஆகாரத்தின் மிக மிக சூட்சுமமான பகுதி நின்று மனம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மனமானது சூட்சும உருவான வஸ்து ஆனதால் தான் அது உடலுக்கு தூண்டுகருவியாக அமைந்திருக்கிறது. மனமானது வாசனைகளை தவிர வேறல்ல. முடிவு காண முடியாத மறு ஜென்மங்களை தொடர்ந்து உற்பத்தி செய்வதே வாசனைகளின் வேலை. மனம் ஆறாவது புலனென கூறப்பட்டிருக்கிறது. புலன்களில் ஆறாவது மனம். பஞ்ச புலன்கள் பஞ்ச ஞானேந்திரியங்களே. பகவத்கீதை அத்தியாயம் 15 ஸ்லோகம் 7. அஷ்ட பிரகிருதிகளில் மனமும் ஒன்றே. பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் எனது இயற்கையில் இவை 8 வித பகுதிகளாக அமைந்துள்ளன. பகவத்கீதை அத்தியாயம் 7 ஸ்லோகம் 4. மனமானது பொதுவான புலன். அங்கே ஐம்புலன்களும் கலந்துள்ளன. புலன்களின் உதவி இல்லாமலேயே அது நேரடியாக பார்க்கவும் கேட்கவும் முகரவும் சுவைக்கவும் ஸ்பரிசிக்கவும் கூடும். அது ஐம்புலன்களின் தொகுதியாகும். மனமானது வழக்கங்கள் கொண்டதோர் மூட்டை. தக்க சந்தர்ப்பம் வாய்க்கும் போது ஒருவனுடைய சுபாவத்தில் மறைந்து கிடக்கும் கெட்ட வழக்கங்களும் தப்பு அபிப்பிராயங்களும் மனதின் மேற்பரப்பிற்கு அத்தியாவசியமாக கொண்டு வரப்படும். மனமானது வெறும் எண்ணங்களின் மூட்டை. எல்லா எண்ணங்களுக்கும் வேறாக இருப்பது நான் எனும் எண்ணமே. ஆகையால் மனம் நான் எனும் எண்ணமே தான். மனதின் ஸ்வரூபம் எண்ணமேதான். மனம் சங்கல்ப விகல்ப மயமானது. அது புத்தியின் தீர்ப்புகளையும் புத்தியினிடமிருந்து செய்திகளையும் செயலாற்றும் கருவிகளுக்கு கொணரும் போது வியாக்கரணாத்மகமாய் விளங்குகிறது. மனம் தேர்ந்தெடுக்கும், கவனிக்கும், தள்ளும். அயதானத்தை, உறைவிடத்தை அறிகிறவன் உண்மையில் தன் அன்பர்களுக்கு உறைவிடமாகிறான். நமது எல்லா அறிவுக்கும் மனம் உண்மையில் உறைவிடமாகும். சாந்தோக்கிய உபனிஷதம் அத்தியாயம் 5 ஸ்லோகம் 1.
மனதின் அஸ்திவாரம் பிரம்மம். சக்திகளுக்கு எல்லாம் சக்தி. அச்சக்தி மனத்திற்கு சக்தி கொடுக்கிறது. மனதை ஒளிமயமாக்குகிற ஜோதிதான் பிரம்மம். இந்த ஜோதி எல்லா ஜோதிகளுக்கும் ஜோதி. மனதின் நோக்கங்களையும் இயக்கங்களையும் காண்கிறவன் பிரம்மம். காண்கிறவர்களுக்கு எல்லாம் தலைவன் பிரம்மம். தூங்கும்போது எந்த ஆதாரத்தில் மனம் இளைப்பாறுகிறதோ அந்த ஆதாரம் பிரம்மம். எல்லா ஆதாரங்களுக்கும் ஆதாரமாய் இருக்கிறது. சக்திகளுக்கெல்லாம் மேலான அந்த சக்தியை கைகுவித்து வணங்குகின்றேன். நான் சக்திகளுக்கெல்லாம் சக்தி. கேனோபனிஷத்தம். எவருடைய கருத்தின்படி மனம் தனது ஆசைக்குரிய பொருள்களிடத்தில் நடத்தப்படுகிறது. மனதின் அதிஷ்டானம் மூலஸ்தானம் பிரம்மம். நெருப்பிலிருந்து இரும்பு சலாகை சூட்டையும் ஒளியையும் பெறுகிறது. அதுபோல மூலஸ்தான பிரம்மத்திடமிருந்து மனம் அதனுடைய ஒளியையும் சக்தியையும் இரவல் வாங்குகிறது. மனம் உணர்ச்சிக்கும் எண்ணத்திற்கும் உரிய உறுப்பு. இந்த கருவி இதை உபயோகிக்கிறவன் யாரோ அவனுடைய சுவாதீனத்தில் இருத்தல் வேண்டும். மனதை நடத்துகிறது ஜீவன் அல்ல. ஏனெனில் சாதாரண மக்கள் தத்தம் மனதை அடக்க கூடாதவர்களாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ராகத்வேஷம், உணர்ச்சி, அச்சம் முதலிய சிறுமை குணங்களினால் அவர்கள் அங்கும் இங்குமாய் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். ஆகையால் அவர்களை தவிர வேறு ஒரு சக்தி மனதின் நிர்வாகியாய் இருத்தல் வேண்டும். அந்த சக்தி எது? அதுதான் மனசாதிபதி, மனதிற்கு அதிபதி, அந்தர்யாமி, கூடஸ்த பிரம்மம். ஒரே ஒரு சத்துதான் நிலைத்திருக்கிறது, இரண்டாவது அன்றி அது ஒன்றே. பிரம்மம் அனந்தமாயும் மறுவின்றியும் சதா சுத்தமாயும் பரிபூரணமாயும் உள்ளது. பிரம்மத்தை தியானி. மனச்சலனம் இல்லாமல் எல்லா வழிகளில் நின்றும் உண்மையான மன அமைதியோடு சுதந்திரம் பெறுவாயாக. முயற்சிகளின் மூலமாய் அகங்காரம் ஒழிந்து போகும். உன் மனதை புகுந்து ஆராய்ந்து பார்த்தால் ஏதோ ஒன்றை நேருக்கு நேர் நீ காண்பாய். அது என்றும் அழியாதது. இயற்கையால் நித்திய தூய்மை பொருந்தியது, பூரணமானது, சுயம் பிரகாசம் உள்ளது, மாறுதலற்றது. அப்பால் கவலையே நீ பட வேண்டியதில்லை, துக்கமே கொள்ள வேண்டியதில்லை. மனதின் இருப்பிடம். பிராணன், மனம், அகங்காரம், ஆத்மா ஆகிய நான்கு தத்துவங்களுக்கு ஹிருதயம் இருப்பிடமாய் விளங்குகிறது. வேதாந்த கோட்பாட்டின் பிரகாரம் மனதின் இருப்பிடம் ஹிருதயமாகும். ஜாக்கிரதாவஸ்தையில் மனம் மூளையில் நின்று இயங்குகிறது. ஆக்ஞா சக்கரம் என்பதில் இரண்டு தாமரை மலர்கள் உண்டு. அது இரண்டு கண் புருவங்களுக்கும் மத்தியில் பரிசார்த்தமாக அமைக்க பெற்றுள்ளது. ஹடயோக தத்துவ பிரகாரம் மனதின் இருப்பிடம் ஆக்ஞா சக்கரமாகும். இந்த ஆக்ஞா சக்கரத்தை, அதாவது ஆத்மீய சக்தியின் மையத்தை ஏகாக்கிரமாய் தியானித்தால் வெகு எளிதில் மனம் அடங்கும்.
தூக்கத்தில் மனம் முக்கிய பிராணனில் இளைப்பாறுகிறது. ஹிருதயத்தில் முக்கிய பிராணன் உள்ளது. முக்கிய பிராணன் சீஃப் வைட்டல் ஏர் என்றால் பிரம்மா. அந்த கரண சதுஷ்டயம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவை அடங்கியதே அந்த கரணம் என்று வேதாந்திகள் கூறுவர். இவை யாவும் மனதின் விருத்தி பேதங்கள், அதாவது செயலாற்றும் நிலைகள் ஆகும். நியாயஸ்தலத்தில் நீதி வழங்குகிற போது நீ ஓர் நீதிபதி, வீட்டில் சமைக்கிற போது நீ சமையல்காரன், ஒரு சங்கத்தின் தலைவனாயிருக்கிறாய். அந்த ஹோதாவில் நாற்காலியில் அமரும் போது நீ ஒரே மனிதன். ஆனால் பல்வேறாக அலுவல் புரிகிறாய். விதவிதமான அலுவல்களுக்கு தக்கவாறு விதவிதமான பெயர்களால் நீ அழைக்கப்படுகிறாய். அதுபோலவே மனம் சங்கல்ப விகல்பங்களை எண்ணம் சந்தேகம் புரிகிற போது அதற்கு மனம் என்று பெயர். விவேகத்தினால் தீர்மானிக்கிற போது அதற்கு புத்தி என்று பெயர். தன்னைத்தான் பாராட்டுகிற போது அகங்காரம் என்று பெயர். சம்ஸ்காரங்களின் களஞ்சியமாயும் ஞாபக சக்தியின் இருப்பிடமாயும் விளங்குகிற போது சித்தம் என பெயர் பெறுகிறது. சித்தம் தாரணையும் அனுசந்தானமும் செய்யும். சாங்கிய புத்தி அல்லது சாங்கிய தத்துவத்தில் புத்தி என்பது சங்கல்பமும் அறிவும் அடங்கியதென கூறப்படுகிறது. மனதின் கீழ் சித்தத்தையும் புத்தியின் கீழ் அகங்காரத்தையும் சிலர் அமைத்து கூறுவர். மனோவஸ்துவை சித்தம் என கூறுவர். வீட்டின் முதல் தளம் போன்றது சித்தம். அதிலிருந்து மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய மூன்று விருத்திகள் கிளம்புகின்றன. சித்தம் என்ற பதத்தை மகரிஷி பதஞ்சலி தமது ராஜயோக நூலில் கையாண்டுள்ளார். ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் கூட ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பல சந்தர்ப்பங்களில் சித்தம் எனும் பதத்தை பிரயோகித்துள்ளார். அகங்காரம் பிருத்திவி தன்மாத்திரையிலிருந்து பெறப்படுகிறது. தன்மாத்திரைகள் சூட்சும பூதங்கள் ஆகும். ஐந்து ஸ்தூல பூத்தங்களும் தன்மாத்திரைகளினின்று எழுந்தவை. ஜல தன்மாத்திரையிலிருந்து சித்தம் பிறந்தது. அக்னி தன்மாத்திரையிலிருந்து புத்தி உற்பத்தி. வாயு தன்மாத்திரையிலிருந்து மனம் தோன்றியது. ஆகாச தன்மாத்திரையிலிருந்து ஹிருதயம் உற்பத்தி உள்ளது. மனதிற்கு அந்த கரணம் என்ற பதத்தை சில சமயம் உபயோகிக்கிறார்கள். அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவற்றை தன்னுட்கொண்டது. பரந்த நோக்கில் பார்த்தால் அந்த கரணம் என்பது உட்கருவியாகும். அந்த என்றால் உள், கரணம் என்றால் கருவி. இந்த உட்கருவியின் மூலமாய் நீ புலன் உணர்வு கொள்கிறாய். விஷயத்தை நிச்சயத்மிக வியவசாத் யத்மிக விவேகத்தினால் விளங்குகிறது புத்தி. மனம் இயங்கும் போது உடல் நிகழ்ச்சியாக புத்தியும் அகங்காரமும் சிறந்த பாணியில் ஒத்துழைக்கின்றன. ஒருவன் தற்செயலாகவோ தர்க்கம் பண்ணியே தன்னுடையதாக செய்து கொள்கிற கோட்பாடு உணர்வு எனப்படும். எல்லா வழிகளும் ஒரே விதமாக உணரப்படவில்லை. நீ தூங்கும் போது வழி இல்லை. உள்ளம் உடலுடன் தொடர்பு கொள்கிற போது மாத்திரம் வழிகள் கிளம்புகின்றன.
உடலும் உள்ளமும் ஒருமித்தால் அவித்தையினிடம் பிறந்த அபிமானம் வழியை தூண்டுகிறது. மாமிச கண் என்னும் கருவி நம் உடலில் இருக்கிறது. இது உணர்வு பதிவுகளை இந்திரியத்துக்கு கொணருகிறது. மனம் ஸ்தூலக்கண், காது முதலிய வெளி பொறிகளுடனும் புலனுடனும் பொருந்துகின்றது. உணர்வு பதிவுகளை மேலும் மனம் சுமந்து கொண்டு புத்தியிடம் சேர்க்கிறது. தீர்மானிக்கிற சக்தி வாய்ந்தது புத்தி. பின் அகங்காரமாகிய கொள்கை மின் போல் தெரிகிறது. அகங்காரம் அபிமானத்துடன் கலக்கிறது. பிறகு செயலும் எதிர் செயலும் கலக்கின்றன. அது புருஷனுக்கு யதார்த்த ஆத்மாவுக்கு விளங்குகிறது. இக்கலப்பிலே ஒரு பொருளை உணருகிறது ஆத்மா. உணர்வுக்கு உண்மையான பின்னணி புருஷன் ஆகும். இப்புருஷனை பற்றி மேனாட்டு மருத்துவர்களும் தத்துவ ஞானிகளும் ஒன்றும் அறிய மாட்டார்கள். பிறகு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொருளின் அனுகூல பிரதிகூல வாதங்களை புத்தி ஆராய்ந்து பார்த்து தக்க தீர்மானத்திற்கும் தீர்ப்புக்கும் வந்த பிறகு செயலாற்றுவதற்கு உத்தரவு தருகிறது. மனதிற்கு வாக்கிலாகிய மனதின் அறிக்கைகளை கேட்கும் நீதிபதி போலும் பிரதம மந்திரி போலும் இருக்கிறது புத்தி. மனம் இரண்டு பாத்திரங்களில் நடிக்கிறது. அதாவது வக்கீலாகவும் இரண்டு சேனாதிபதியாகவும். புத்தியின் இடமிருந்து தீர்மானிக்கப்பட்ட கட்டளைகளை பெற்றான பின் மனமானது சேனாதிபதியின் நடிப்பை மேற்கொள்கிறது. ஐந்து கர்மேந்திரியங்களாகிய ஐந்து போர் வீரர்களை கொண்டு புத்தியின் கட்டளைகளை நிறைவேற்றுகிறது. இந்து தத்துவ சாஸ்திரத்தில் எவ்வளவு தெளிவாக விஷயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன என்பதை கண்டுகொள்க. இவை சாங்கிய தத்துவத்தை சார்ந்த கருத்துக்கள். சித்தம் என்பது அமைதியானதோர் தடாகம். இத்தடாகத்தின் நீர்ப்பரப்பில் எழுகிற அலைகள் போன்றவை எண்ணங்கள், நாம ரூபங்கள். இந்த அலைகள் எழுவதற்கு அமைந்த சாதாரண வழிகள். நாம ரூபம் இல்லாமல் அலை எதுவும் கிளம்பாது. ஏதாவது ஒன்றை ஞாபகப்படுத்திக் கொள்ள முயன்றால் அது முடிகிறதில்லை. சில சமயம் கொஞ்ச நேரத்திற்கு பின் மறந்து போன அந்த விஷயம் திடீரென்று உள்ளத்தில் மின்னல் போல கிளம்புகிறது. இதை எப்படி விளக்குவாய்? ஞாபக சக்தி நழுவல் குறிப்பிட்ட விஷயத்தின் சம்ஸ்காரம் ஆழத்தில் மூழ்கிவிட்டது. சம்ஸ்காரங்களின் களஞ்சியமாகி சித்தம் கொஞ்சம் சிரமப்பட்டு பிரித்து பார்த்து ஒழுங்குபடுத்தி கதவின் வழியாக உணர்வு மனத்தின் மேல் பரப்புக்கு கொண்டு வர பிரயாசைப்படும். சற்று பிரயாசையின் பேரில் பழைய சம்ஸ்காரங்கள் புதுப்பிக்க பெறவே சிறிது நேரத்திற்கு முன் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்பிய விஷயம் அல்லது மறந்து போன ஒருவனுடைய பெயர் திடீரென்று உணர்வு உள்ளத்திலே மின்னல் வீசுகிறது. மூளையில் ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் மறந்து போன விஷயமோ எண்ணமோ பெயரோ ஞாபகத்திற்கு வர தடைப்பட்டிருக்கிறது. சிக்கல் நீங்கியதும் மறந்து போன விஷயம் மனதின் மேற்பரப்பில் மிதக்கிறது. மனம் அமைதி பெற்றால் ஞாபக சக்தி கூர்மைப்படுகிறது.
மனமும் புத்தியும் உணர்வும் லிங்க சரீரத்தில் உள்ளவை. ஆனால் ஸ்தூல மூளையில் அவைகளுக்கு பொருத்தமான ஸ்தானங்களின் வழியாக அவை இயங்குகின்றன. மனம் சங்கல்ப விகல்பங்களை செய்யும். ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என்று அது ஆலோசிக்கும். புத்தி தீர்மானத்திற்கு வரும். ஒரு மலரை பறிக்கும் நேரத்திற்குள், கண் சிமிட்டும் நேரத்திற்குள் இந்த அகங்காரம் என்பதானது பிரம்மபாவ சாதனையை முறையாக சாதிப்பிலேயே வெகு இலகுவாய் ஒழிந்து போகும். மூன்று அவஸ்தைகள். மனதிற்கு மூன்று அவஸ்தைகள் உண்டு. ஒன்று ஜாக்கிரதா அவஸ்தை, விழிப்பு நிலை. இரண்டு ஸ்வப்னாவஸ்தை, கனவு நிலை. மூன்று சுசுப்தி, உறக்க நிலை. ஜாக்கிரதா அவஸ்தையில் மனதின் தொடர்பு இல்லாமல் பொருள்கள் விளங்குகின்றன. எனவே தூங்கி எழுந்தவுடன் தினசரி முன் பார்த்த அதே பொருள்களை பார்க்கிறாய். ஆனால் கனவிலே காணப்படுகிற பொருள்கள் யாவும் மனம் இயங்கும் அளவுக்கும் கனவு நீடிக்கும் அளவுக்கும் நிலைக்கின்றன. ஏனெனில் கனவு சிருஷ்டிகள் மனதினின்று மாத்திரமே உற்பத்தி ஆகின்றன. மனம் விழிப்பு நிலைக்கு எழும்போது கனவில் கண்ட பொருள்கள் மறைகின்றன. விழிப்பு நிலையில் பெற்ற அனுபவங்களாலான உபகரணங்களிலிருந்து சில மாறுபாடுகளுடன் மனமானது கனவிலே ஜீவர்களை சிருஷ்டிக்கிறது. ஆனால் சொப்பனாவஸ்தையிலும் ஜாக்கிரதாவஸ்தையிலும் எண்ணங்கள் நாமரூபங்கள் உடனெகழ்ச்சியாக எழுகின்றன. தூக்கத்தில் ஏதாவது செயல் ஒன்று உன் மனோநிலையில் சதாகாலமும் இயங்கிய வண்ணம் இருக்கிறது. அங்கே விஷயங்கள் நிகழுகின்றன. அவை விழிப்பு நிலை உணர்வுகளுடன் தொடர்புள்ளன. உதாரணமாக சிலர் தங்களை பூரணர்களாக ஆக்கிக் கொள்வதில் மிக ஸ்ரத்தையுள்ளவர்களாய் இந்த துறையில் பகற்பொழுதில் பெருத்ததோர் முயற்சி எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தூங்குகிறார்கள். மறுநாள் எழுந்திருக்கும் போது முந்தைய நாள் செய்த முயற்சிகளின் லாபங்களில் லவவிலேசமும் காணவில்லை. அவர்கள் முன் செய்த அதே முயற்சிகளிலே மீண்டும் ஒரு முறை ஈடுபடுகிறார்கள். இதன் விளக்கம் என்னவெனில், முயற்சியும் அதனால் அடைந்த பேறு எதுவாயினும் சரி, அவைகள் மனித சொரூபத்தில் வெறும் மேலெழுந்த வாரியாயுள்ள அல்லது விழிப்பு நிலையிலுள்ள பகுதிகளில் மாத்திரமே பதிவாயுள்ளன என்றும் மிக ஆழ்ந்தவையாகவும் மாறுபட்டவையுமான பகுதிகளில் பதிவாகவே இல்லை என்று பொருள்படுகிறது. உறக்க நிலையிலே இத்தகைய உணர்வற்ற பிராந்தியங்களின் பிடிப்புகளை நீ விழவே அவை நீ உணர்வு கொண்டு சிரமப்பட்டு கட்டினவற்றை விழுங்கியே விட்டன. கனவுகளில் காணும் பொருள்கள் விழிப்பு நிலையில் பெற்ற ஞாபக எழுச்சிகளே அன்றி வேறல்ல. அவை கனவு காண்கிறவனுக்கு மாத்திரமே வெளியில் நடந்த உண்மை போல காணப்படுகிறது. மனசு என்னும் அந்த கரணத்தின் வாயிலாகவே நிகழ்கிறது. ஆகையால் மனதிற்கு அகநோக்கு, இன்னர் பெர்செப்ஷன் என்று பெயர். ஆழ்ந்த தூக்க நிலை. உறங்குகிறவனின் நிலையில் எதையும் ஆசைப்படுவதில்லை, எந்த கனவையும் காண்பதில்லை. ஓங்காரத்தின் மூன்றாவது பாதம் பிரக்ஞை. இந்த பிரக்ஞையின் இருப்பிடம் ஆழ்ந்த தூக்கம். இங்கே எல்லாம் உருகி ஒன்றாகின்றன. பிரக்ஞை தான் அறிவுத்திரள், ஆனந்தமயமானது. ஆனந்தத்தை அனுபவிக்கிறதும் அதுவே. விழிப்பு உறக்க உணர்வு நிலைகளுக்கு கதவு போல் இருப்பதும் பிரக்ஞை. மனமானது வாசனைகளுடன் ஆழ்ந்த தூக்கத்திலே இருதயத்திலுள்ள முக்கிய பிராணனில் லயமாகிறது. எல்லா விருத்திகளும் சூட்சுமமானதோர் நிலையை மேற்கொள்ளும். மாண்டூக்கிய உபனிஷத்து. உணர்வு கொண்டவனாய் இரு, இரவிலும் பகலிலும் உணர்வை கொண்டவனாய் இரு. முதலில் உணர்வை கைக்கொள், பின் அதை அடக்குதலை கொள்ளலாம். கனவுகளை ஞாபகப்படுத்திக் கொள்கிறவர்களில் ஒரு சிலர் இந்த அனுபவத்தை பெற்றிருக்கலாம். அதாவது சில சமயங்களில் கனவு காண்கிற போது அது கனவுதான் என்றும் அது ஸ்தூல உலகத்திற்கு சொந்தமற்றதோர் அனுபவம் என்றும் நீ அறிந்திருக்கிறாய். கனவு என்று தெரிந்தவுடனே ஸ்தூல உலகத்தில் எப்படி செயலாற்றுகிறாயோ அப்படியே கனவிலும் செயலாற்ற இயலும். கனவின் போது உன்னுடைய மனோபீஷ்ட பிரகாரம் கனவு அனுபவத்தின் முறையையே மாற்ற முடியும். இங்கனம் உணர்வை அதிகமாக கையாள கையாள பகற்பொழுதில் உன்னை நீ கட்டுப்படுத்திக் கொள்வது போல அந்த அளவை காட்டிலும் அதிகமாகவே இரவில் உன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள தொடங்குவாய். ஏனெனில் இரவில் உடல் எந்திரத்திற்கு அடிமையாயிராமல் சுதந்திரமாய் இருக்கிறாய். உடல் உணர்வு போக்குகளை கட்டுப்படுத்துவதென்பது கஷ்டமான காரியம். கௌதபாதரின் காரிகா உபனிஷத் மாண்டூக்கிய உபனிஷத்தில் தைஜசா என்பது கனவு நிலையுடன் சம்பந்தப்பட்டு பிரதிபிம்பித்த சைத்தன்யம் அல்லது உணர்வு சூஷ்ம உலகத்தை அனுபவிக்கிற கர்த்தா தைஜசா ஆகும். பரம்பொருளுக்கு 4 வடிவங்கள். எல்லா ஜீவராசிகளின் உள்ளேயும் தங்கியிருக்கிறார். கடவுள் விஸ்வா, தைஜசா, பிரக்னை, துரியம் என்ற நாமங்களால் குறிக்கப்படுகிறார். விஸ்வாவின் இருப்பிடம் வலதுகண். மனதிலே வாசம் பண்ணுகிறவர் தைஜசா. ஹிருதய ஆகாயத்தில் பிரக்னை தங்கியிருக்கிறார். இன்பம் தரும் பொருள்களை மூவகையாக பிரிக்கலாம். 1 ஸ்தூலம், 2 சூட்சுமம், 3 ஆனந்தமே. திருப்தி கூட மூவகைப்படும். ஓங்காரத்தின் இரண்டாவது பாதம் தைஜசா. அவரது பிராந்தியம் சொப்பனம். அவருக்கு கர்த்திருவ சைத்தன்யம் உண்டு. அவருக்கு 7 அங்கங்களும் 19 வாய்களும் உண்டு. அவர் சூட்சும பொருளை அனுபவித்து ஆனந்திக்கிறார். கர்த்திருவ மனமும் பொய் உருவமும் கனவுகளில் விளையாடுகின்றன. ஓங்காரத்தின் முதலாவது பாதம் வைஸ்வர நரன். அவரது இருப்பிடம் ஜாக்கிரதாவஸ்தை. போக்திருத்துவ சைத்தன்யம் அவருக்கு உண்டு. அவருக்கு 7 அங்கங்களும் 19 வாய்களும் உண்டு. அவர் ஸ்தூல பொருள்களை அனுபவித்து ஆனந்திக்கிறார். போக்திருத்துவ மனம் ஜாக்கிரதாவஸ்தையில் இயங்குகின்றது. 7 அங்கங்களான மோக்ஷ லோகமே அவரது சிரசு, சூரியனே அவரது கண், வாயுவே அவரது சுவாசம், ஆகாசமே அவரது இடுப்பு, ஜலமே அவரது உபஸ்தியாயம், அக்னி அவரது வாய், பூமி அவரது பாதங்கள். 19 வாய்கள், 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், 5 பிராணவாயுக்கள், 4 அந்தக்கரணங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். மாண்டூக்கிய உபனிஷத். ஓம். தொடரும்.